இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல்காரா பாகம் ஆறு. வாங்க கதைக்குள்ள போவோம். மீனாட்சியும் பாண்டியனும் நேத்ராவின் கோபத்திற்கு காரணம் புரியாமல் தடுமாறிக்கொண்டிருந்த அதே வேளையில் அவர்களின் செல்ல புதல்வன் யுவராஜ், உங்க கடைக்குப்பைய எங்க கடை வாசல்ல ஏன் போடுறீங்க என்று எதிர்கடைக்காரன் ராஜனிடம் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க அவனின் சத்தம் கேட்டு மூவரும் தங்களின் கடையை விட்டு வெளியே வந்தனர். சாதாரணமாக ஆரம்பித்த பேச்சுவார்த்தை ஒரு சில நிமிடத்தில் முற்றிப்போய் கைகலப்பாக மாற இருந்த வேளையில் ராஜனிடமிருந்து தன் தம்பியை காப்பாற்ற எண்ணிய நேத்ரா ராஜனை சற்று வேகமாக பின்னோக்கி தள்ள பின்னே இருந்த அவனது கடை போர்டின் மீது மோதி போர்டோடு சேர்ந்து கீழே விழுந்தான். அவன் கீழே விழுந்த வேகத்தில் மீண்டும் எழுந்து கொள்ள முயற்சி செய்து அது முடியாமல் போக அவனது நிலை கண்டு பதறிய நேத்ரா, ஐயோ அண்ணா, என் பேர்ல எந்த தப்பும் இல்லை, நீங்க தான் முதல்ல கை நீட்டினீங்க என்று கூவிக்கொண்டே யுவாவின் பின் ஒளிந்து கொள்ள தரையில் விழுந்து கிடந்தவன் அப்படியே தலை சுற்றி போய் மயங்கி சரிந்தான். மீனாட்சி மட்டுமல்லாது அனைவருமே அவன் மயங்கியதைக் கண்டு அதிர்ச்சியடைய முதலில் தெளிந்த பாண்டியன் அவசர அவசரமாக ஆம்புலன்ஸை வரவழைத்து ராஜனை அதில் ஏற்றி அனுப்பினார். தலையை பிடித்து கொண்டே மீனாட்சி வீட்டினுள் நுழைய, ஐயோ சும்மாவே தாம் தூண் ஆடுவா, இப்ப நடந்ததுக்கு என்ன செய்வாளோ என்று சிந்தித்து கொண்டே பாண்டியனும் அவரை தொடர்ந்து வர அவரை போலவே பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு தலையை தொங்க போட்டபடி உள்நுழைந்தனர் மற்ற இருவரும். கடவுளே, எதிர் வீட்டுக்காரரோட கடை போர்டை உடைச்சு அவன் மண்டையை உடைச்சு, அச்சச்சோ என்ன பழக்கம் இது என்று கத்திக்கொண்டே மீனாட்சி சோஃபாவில் அமர அவரது அருகில் உட்கார பயந்து கொண்டு அருகே இருந்த மற்றொரு சோஃபாவில் அமர்ந்தார் பாண்டியன். அன்னையின் கோபத்தைக் கண்டு அவர் அருகில் செல்ல பயந்த நேத்ரா அமைதியாக தரையில் அமரச் செல்ல அவளை முறைத்தவர், உங்க குடும்பத்து ரத்தம்தான் அப்படியே அவ உடம்புல ஊறி போயிருக்கு, அதான் இவ்வளோ கோவப்படுறா என்று மீனாட்சி தன் கணவனை திட்டிக் கொண்டு இருந்தாள். ஆஹாஹா, எங்க வீட்டு ரத்தமாமே, ஊர்ல இருக்க எல்லோருக்கும் தெரியும் நேத்ராவோட குணத்துக்கு யார் காரணம்னு என்று மனதில் நினைத்து கொண்ட பாண்டியன் அமைதியாக முகத்தை திருப்பிக் கொள்ள அவர் அருகே அமர்ந்திருந்த யுவாவும் அவரைப் போலவே முகம் வெட்டினான். ஏண்டி யுவா போய் சண்டை போட்டது பத்தாதுன்னு நீ வேற ஏண்டி அந்த பையனை பிடிச்சி தள்ளுன? ம், நானா போய் அவரை பிடிச்சி தள்ளின மாதிரி பேசாதம்மா, அவர் தான் முதல்ல யுவாவை அடிக்க வந்தாரு என்று கத்தியவள் சற்று பம்மியபடி, அப்புறம் சும்மா சும்மா அப்பா ஃபேமிலி இழுத்து பேசாத, உங்ககிட்ட இருந்து தான் இந்த கோவப்படுற குணமே எனக்கு வந்தது என்று கூற, ஆ என்று வாயை பிளந்தார் அவள் தாய். எதுக்கு இப்போ நீங்கள் வாயை பிளக்குறீங்க, அக்கா சொல்கிறது தான் கரெக்ட் என்று சொன்னான் யுவா. நீ வாயால் பேசுறதை விட கையால் பேசுறது தான் அதிகம், அப்படி இருக்கிறப்போ ஏமா எப்போ பார்த்தாலும் அப்பா குடும்பத்து மேலேயே பழி சொல்கிற என்று யுவாவும் நேத்ராவுக்கும் ஒத்து ஊத, என்ன என்னைக்கும் எலியும் புனையுமா திரியிற கழுதைங்க இன்னைக்கு அப்படியே பாசத்தை பொழிஞ்சு தள்ளுறீங்க இதுல உங்க அப்பா குடும்பத்துக்கு வக்காலத்து வேற என்று கேட்டுக்கொண்டே சோஃபாவில் இருந்து எழுந்தவர் யுவாவின் முதுகில் ஒன்று, நேத்ராவின் முதுகில் ஒன்றென சரிசமமாக இருவருக்கும் அடிகளை வாரி வழங்கியவர், எப்படா வாய்ப்பு கிடைக்கும் என்னை எதிர்த்து பேசலான்னு காத்துக்கிட்டு இருந்தீங்களா ரெண்டு பேரும் ஆ என்று கோபமாக கத்திட, ஆமா அந்த விஷயத்துலையும் நான் உங்களை போலவே இருக்கேன், என்னை என்ன செய்ய சொல்றீங்க என்று முடிந்த மட்டும் கையை முதுகு பக்கம் நீட்டி நீவி கொண்டவள், இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், இன்னைக்கு கூட ஏமா என்ன அடிக்கிறீங்க என்று அழுவது போல முகத்தை வைத்து கொண்டே தன் அறையை நோக்கி நேத்ரா எழுந்து சென்றாள். இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், இன்னும் எவ்வளோ நேரம் தான் இதையே சாக்கு சொல்லிட்டு திரியறதா இருக்கு நீ? அதான் காலையிலேயே பாயசம் பண்ணி தரவான்னு கேட்டேன்ல, அப்புறம் என்ன என்று மீனாட்சி கேட்க அதையெல்லாம் காதில் வாங்கி கொள்ளாமல் தன் அறைக்குள் சென்று கதவடைத்தாள் நேத்ரா. இல்லம்மா பாயசம் பண்ணணும்னு சொன்னேன், ஆனா அவளுக்கு பண்ணித்தர மறுத்துட்ட என்று என்று பாண்டியன் முனகலாக சொல்ல, வாயை மூடுங்க என்று அவரை பார்த்து கூறியவள், ஐயோ பிள்ளையோட பிறந்த நாள் அதுவுமா அவளுக்கு பிடிச்ச பாயசம் கூட செஞ்சு கொடுக்க மறுத்துட்டோமே என்று உள்ளுக்குள் தன்னையே நொந்து கொண்டார் மீனாட்சி. தன் அறைக்குள் நுழைந்து பேனாவை கையில் எடுத்தவள் தன் ஸ்பெஷல் ரெசிபி நோட் புக்கை திறக்க அதில் விகாஸ் அவளுக்காக அளித்திருந்த பிறந்தநாள் பரிசு கவரை கண்டாள். அதை மெல்ல வருடி விட்டு கவரை பிரிக்க அதிலிருந்து சிறிய கிரீட்டிங் கார்டும் இரண்டு டிக்கெட்டும் அவளது மடியில் வந்து விழுந்தது. ஹாப்பி பர்த்டே நேத்ரா, இதுல உன்னோட ஃபேவரட் சிங்கரோட கான்செப்டுக்கான டிக்கெட் இருக்கு. லிமிடெட் சீட்ஸ் தான் அவைலபிளாக இருந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். அதனால் எப்பவும் போல் ஜனனியை கூட்டிகிட்டு சுத்தாமல் உன்னோட லவ்வரை கூட்டிகிட்டு போ. விகாஸ் கைப்பட எழுதியிருந்த கிரீட்டிங்கை பார்த்தவளுக்கு கண்ணீரில் நீர் திரையிட அந்த கார்டையும் கவரையும் அப்படியே வைத்துவிட்டு பெட்டில் சென்று சரிந்தாள். சிறிது நேரம் அப்படியும் இப்படியும் புரண்டவள் போர்வைக்குள் தன்னை முழுவதுமாக புதைத்து கொள்ள வெகு நேரம் கழித்தே நித்ராதேவியின் அருள் கிடைக்க அப்படியே தூங்கி போனாள். அடுத்ததாக உணவு மேசையில் அமர்ந்திருந்த அருணாச்சலம், ம் சரிப்பா சரி, அதான் சரின்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன என்று கேட்டுக்கொண்டே தன் கைபேசியை அணைக்க அலுவலகத்திற்கு செல்ல தயாராக கிளம்பி வந்த ஆதி, என்ன தாத்தா நைட் நல்லா தூங்குனீங்களா என்று கேட்டுக்கொண்டே ஒரு சேரை இழுத்து போட்டுக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தான். தனது கேள்விக்கு தாத்தா எந்த பதிலும் கூறாமல் இருக்க தண்ணீரை பருகினான் ஆதி. ஒருவேளை இன்னும் கோபமா இருக்காரோ, அவரோட உடம்புக்கு பாதிப்பு வரக்கூடாது, ஸோ பேசாம அவரோட கண்டிஷனுக்கு ஒத்துக்குவோம் என்று யோசித்தபடி, தாத்தா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் என்று ஆரம்பிக்க, நான் தான் இப்பதான் எனக்கு ஃபோன் போட்டான் என்று கூறினார் அருணாச்சலம். தான் கூற வந்த விஷயத்தை ஒத்தி வைத்தவன், ம் ஸோ நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் அவரை வேலையிலிருந்து தூக்க போறேன் என்று திடமாக கூறினான்.
என்ன சொல்ற நீ அப்படின்னு யார் சொன்னது? நீ இப்போ தாண்டா பொறுப்பேற்றிருக்க, அதுக்குள்ள நான் வேலைக்கு வச்ச ஆளையெல்லாம் தூக்குறதுக்கு உனக்கு அதிகாரம் வந்துடுச்சா என்ன? தாத்தா ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அவங்க கம்பெனிக்குள்ள எவ்வளோ ஃப்ராடு வேலை பார்த்துருக்காங்க தெரியுமா? கான்ட்ராக்ட் எல்லாமே இல்லீகலாக அவருக்கு வேண்டியவர்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால நமக்கு எவ்வளோ லாஸ் தெரியுமா? பட் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ விஷயங்கள் கம்பெனிக்காக அவன் செய்திருக்கான்ப்பா. அதையும் நம்ம யோசிக்கணும்ல. நம்ம கம்பெனியோட சொந்த நிலத்துல அவருக்குன்னு தனிப்பட்ட வில்லா ஒன்று கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிற எத்தனையோ பேரை அவரோட சொந்த வேலைக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு பாவப்பட்டு திரும்ப வாய்ப்பே கொடுத்தாலும் இதே பிஹேவியர் தான் ரிப்பீட் பண்ணுவாரே தவிர திருந்த மாட்டார். அது மட்டும் இல்லை, அவர் செஞ்சது எல்லாமே தெரிஞ்சும் நம்ம எந்த ஆக்ஷனும் எடுக்கலைன்னா மற்ற எம்ப்ளாய்க்கு அதுவே ஒரு கெட்ட உதாரணமாக வாய்ப்பு இருக்குது. நெற்றியில கை வைத்தபடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தவர் ஆழ்ந்த பெருமூச்சொன்றை வெளியேற்றி, நந்தாவோட அப்பா பாலச்சந்திரன் என்னோட நெருங்கிய நண்பன். நம்ம கம்பெனி ஆரம்பிக்கும் போது எனக்கு எவ்வளவோ பக்கபலமா இருந்து உதவி இருக்கான். அவன் சாகும்போது என்கிட்ட கேட்டுக்கிட்டது ஒன்னே ஒன்று தான், அது நந்தாவை நல்லா பார்த்துக்கணும்னு தான் என்று அருணாச்சலம் உணர்வு பூர்வமாக சொல்லி கொண்டிருக்க, அவர் கம்பெனியிலிருந்து போனதுக்கு அப்புறமா நீங்க பர்சனலா அவருக்கு எந்த உதவி வேணும்னாலும் பண்ணிக்கோங்க, அதை நான் தடுக்க மாட்டேன். பட் இப்போ நான் எடுத்த முடிவு தான் இறுதியானது. அதை நீங்களே சொன்னாலும் நான் மாத்திக்க மாட்டேன் தாத்தா என்று கூறியவன் சப்பாத்தியை பிட்டு வாயில் போட்டு கொண்டான். ஓ கமான் என்று கூறியவர், சரிடா நான் உன் வழிக்கே வரேன், ஆனா ஒன்று, பதிலுக்கு நீ நான் சொல்றத கேட்டே ஆகணும், நான் சொல்ற பொண்ணுங்களை எல்லாம் போய் பார்க்கணும், ஓகே தான் உனக்கு என்று கேட்க, தாத்தா அது வந்து என்று ஆதி ஏதோ சொல்ல வர, ப்ளீஸ் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருப்ப, எனக்காக ஒத்துக்கலாம்லடா என்று இரைச்சலோடு ஆரம்பித்தவர், உனக்காக செத்து போன என் நண்பனுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தையே நான் மீற தயாராகிட்டேன், உன்னால இதை கூட எனக்காக பண்ண முடியாதா என்று கோபமாக முடித்தார். ஓகே தாத்தா, நீங்க சொல்றதுக்கு நான் ஒத்துக்கிறேன் என்று ஆதி அமைதியாக கூற, ஒரு நிமிடம் தன் காதுகளையே நம்ப முடியாதவர், என்ன என்னடா சொன்ன என்று ஆவலாக கேட்க, நீங்க சொல்ற பொண்ணுங்களை எல்லாம் போய் பார்க்கறேன்னு சொன்னேன் என்று சத்தமாக கூறினான். நிச்சயமாவடா சொல்ற என்று ஆரவாரமாக கேட்டவர் அவருக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்த வேலையாளிடம், பொன்னம்மா பொன்னம்மா நீங்களும் இவன் சொன்னதை கேட்டீங்க தானே என்று சந்தோஷமாக கேட்க, கேட்டங்க ஐயா, ஒரு வழியாக தன் பெரிய ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இடையில் பிரச்சனை தீர்ந்ததே என்ற மகிழ்ச்சியில் அவரும் பதில் கூறினார். அப்போ நீங்க தான் சாட்சி, இவன் நாளை பின்ன மாத்தி பேசினா நீங்க தான் எனக்காக பேச வரணும் சொல்லிட்டேன் என்று குழந்தை என குதூகலிக்கும் தாத்தாவையே புன்னகையோடு பார்த்திருந்தான் ஆதித்யா. அங்கே நம் ஆதி தன் தாத்தாவை மகிழ்வித்து மகிழ்ந்து கொண்டிருக்க, குட் ஃபுட் கம்பெனியின் ஆபீஸ் ஏரியாவில் கையில் வைத்திருக்கும் அலைபேசியிலே தன் தலையில் அடித்து கொண்டிருந்தாள் நேத்ரா.